வணக்கம். rednews செய்திகள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் விருத்தாசலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் அனைத்து கட்சியினர் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல கடலூர் மாவட்டத்தை பிரித்து விருத்தாசலத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும். தேர்தல் பரப்புரையின் போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறிய வாக்குறுதியை உடனே நிறைவேற்ற வலியுறுத்தியும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். விருத்தாசலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்க ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தனவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு விவசாய அமைப்புகள், பாரதிய ஜனதா கட்சியினர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், நாம் தமிழர் கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். rednews Tamil செய்திக்காக விருத்தாசலம் தாலுகா செய்தியாளர் வேலன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தனி மாவட்டம் ஆக்குவதற்கு ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உங்க வாயால பொய் வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அரசுக்கு எச்சரிக்கை. அறிவித்திடு, அறிவித்திடு. தொடரிலே, தொடரிலே. தொடரிலே, தொடரிலே.